Welcome to Tamil stocks friends. December ஐந்தாம் தேதி வெள்ளிக்கிழமை. இந்த வீடியோவில் நண்பர்களே, இன்றைக்கி வீடியோ போடுறதுக்கு போதுமான நேரம் இல்லை. அதனால் நான் சில முக்கியமான தகவலை தெரி தகவல்களை தெரிவிக்கிறதுக்காக தான் இந்த இதை நான் காணொலியை பதிவிடுறேன். இப்போ வந்து ஹிந்துஸ்தான் காப்பர் நம்ம வாய்ப்பை பயன்படுத்தியிருந்தோம் முந்நூற்றி பத்தில். அப்படி வாய்ப்பை பயன்படுத்தியிருந்தால் அவங்க வந்து இப்போ ப்ராஃபிட் புக் பண்ணிக்கலாங்கிறது என்னோட ஒரு கருத்து. நீங்கள் யோசிச்சு ஒரு முடிவெடுங்க. லாங் டேர்முக்கு வச்சுக்கிறனாலும் வச்சுக்கிறலாம், ஒன்றும் இல்லை. மறுபடியும் வாய்ப்பு முந்நூற்றி முப்பத்தஞ்சில் இருக்கிறதா நான் பார்க்குறேன். ஒரு முந்நூற்றி அறுபதில் ஒரு தடுப்பாக வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு ப்ராஃபிட்டை புக் பண்ணிக்கிறதும் புக் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் உங்கள் விருப்பம்தான், இது என்னோட சொந்த கருத்து. இதை நீங்கள் யோசிச்சு ஒரு முடிவு எடுத்துக்கோங்க. ஐஆர்சிடிசி ஸ்டாக் ப்ரைஸ் பார்க்கலாம். ஹை எண்ணூற்றி ஐம்பத்தி ஒம்பது, லோ அறநூற்றி ஐம்பத்தாறு, க்ளோசிங் அறநூற்றி எழுபத்தி மூணு, பிஇ ரேஷியோ முப்பத்தி ஒம்பது, செக்டார் பி நாற்பத்தி ஒன்று, புக் வேல்யூ நாற்பத்தி அஞ்சு, பதினாலு டைம் அதிகமாக இருக்குது. ஒன்று புள்ளி பத்தொம்போது சதவீதம் நல்ல டிவிடெண்ட் கொடுக்குறாங்க. முதல் முறை வாய்ப்பு அறநூற்றி அறுபத்தி ரெண்டில் இருக்கிறதா பார்க்குறேன். இது ஒரு மோனோபோலி ஸ்டாக்கு. ஆனால் லாங் டேர்முக்கு வச்சுக்கோங்க. இப்போதைக்கு உடனே ஏறாது. லாங் டேர்முக்கு வச்சுக்கிறதுக்கு ஒரு சிறந்த நிறுவனம். எதிர்காலத்தில் பட்ஜெட்டில் நல்ல அறிவிப்புகள்லாம் வந்தால் பங்கு விலை நல்லா ஏறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நல்லா இறங்கி தான் இருக்குது. அறுநூற்றி அறுபத்தி ரெண்டில் வாய்ப்பு இருக்கிறதா நான் பார்க்குறேன். மிக மிக அருகில் வாய்ப்பு இருக்குது. ஃபெடரல் பேங்க் ஸ்டாக் ப்ரைஸ் பார்க்கலாம். ஹை இரநூத்தி அறுபத்தி ரெண்டு, லோ நூற்றி எழுபத்தி ரெண்டு, க்ளோசிங் இரநூத்தி ஐம்பத்தி எட்டில் க்ளோஸ் ஆகிருக்கு. பிஇ ரேஷியோ பதினாறு, செக்டார் பி இருபது, புக் வேல்யூ நூற்றி நாற்பது, ஒன்று புள்ளி எண்பத்தஞ்சு டைம் அதிகமாக இருக்குது. ஃபைனான்சியல் மெட்ரிக் எல்லாம் ரொம்ப நல்லா இருக்குது. அதே சமயத்தில் நீண்ட கால நோக்கத்துக்கு வந்து வச்சுக்கிறதுக்கு வாய்ப்பு இப்போதைக்கு இல்லை. இப்போதைக்கு வந்து விலை ரொம்ப கூட தான் இருக்குது. இரநூத்தி முப்பத்தி ஆறில் முதல் முறை வாய்ப்பு இருக்கிறதா பார்க்குறேன். லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வச்சுக்கிறலாம். அது மாதிரி இதை யோசித்து நீங்கள் ஒரு நல்ல முடிவாயிடுங்க. Manappuram ஸ்டாக் ப்ரைஸ் பார்க்கலாம். ஹை இரநூத்தி தொண்ணூற்றி எட்டு, லோ நூற்றி அறுபத்தி ஆறு, க்ளோசிங் இரநூத்தி எழுபத்தி நாலு, பிஇ ரேஷியோ ஐம்பத்தி ஒன்று, செக்டார் பி இருபத்தி எட்டு, புக் வேல்யூ நூற்றி நாற்பத்தி ஆறு, ஒன்று புள்ளி எண்பத்தாறு டைம் அதிகமாக இருக்குது. பிஇ ரேஷியோ ரொம்ப அதிகம்தான். ஆனால் ஃபைனான்சியல் மெட்ரிக் எல்லாம் நல்லா இருக்குது. ரொம்ப ஸ்ட்ராங் ஃபண்டமெண்டல் உள்ள கம்பெனி. நீண்ட கால முதலீட்டுக்கு விற்கவே கூடாத ஒரு நிறுவனம் இதுதான். அதே சமயத்தில் விலை கொஞ்சம் குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதா நான் பார்க்குறேன். இரநூத்தி ஐம்பத்தஞ்சில் முதல் வாய்ப்பு இருக்குது. நீண்ட காலத்துக்கு வச்சுக்கிறவங்களுக்கு இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கலாம். நீங்கள் யோசிச்சு ஒரு சொந்தமாக முடிவெடுங்க. எல்லாமே என்னுடைய சொந்த கருத்து தான். தமிழ் ஸ்டாக் சேனலுக்கு ஆதரவளித்த அனைவருக்கும் மிக்க மிக்க நன்றி.